நம்ம இப்போ பார்க்கக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னா
இருபத்தொன்னுங்க. இங்கே கொஞ்சம் கம்மிங்க. பொள்ளாச்சி சைடு வந்து ரொம்ப ஜாஸ்திங்க.
ஆ
நடையில போகிறவங்களும் இருக்கிறாங்க, ஏற்றிட்டு போயிட்டு சாமி கும்பிட்டு வர்றவங்களும் இருக்கிறாங்க. பயம் இல்லாமல் வந்து நம்ம பழக்கி அதுக்கப்புறம் தான் நம்ம ரோட்டுக்கு கொண்டு வரணுங்க.
ஆ
அவங்க அப்பா தாத்தா எல்லாமே ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போவோங்க.
ஆ
விட்றா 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 விட்றா.
ரேக்லா மாட்டு வண்டி வந்து two K kids, அதாவது இளைஞர்கள் வந்து வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள வழி நிறுத்தி இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொன்னேன். அதுக்கு வாய்ப்பு அளிச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி ப்ரோ.
நன்றிங்க.
ப்ரோ வணக்கங்க.
வணக்கங்க.
உங்கள் பேருங்க?
குகன்.
குகன்.
ஆமாங்க.
நீங்கள் எந்த ஊருங்க?
நான் இப்போ கீரணம் கீரணத்தம். ஆமாங்க, இங்கே லோக்கல் தாங்க.
இங்கே தான் இருக்குது, லோக்கல் தாங்க.
ஆமாங்க
இப்போ நீங்கள் மாட்டு வண்டி வந்து நீங்கள் ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க.
இது வந்து எப்படிங்க, அப்பா தாத்தா பாட்டங்கால்லேருந்தே இது இருக்குங்களா?
ஆ ஆமாங்க.
ஆ ஆ ஆ
அவங்களும் வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து எங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி நாங்கள் பண்ணுறோங்க.
ம் ஆ ஆ உங்கள் வயசு ப்ரோ?
ஆமாங்க. இப்போ எடுத்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. ஆ இருபத்தொன்னுங்க.
இருபத்தொன்று.
ஆமாங்க ஆமாங்க.
ரொம்ப இளம் வயது தான். கல்லூரிக்கு ஏதாவது போயிட்டு இருக்கீங்களா?
முடிஞ்சுங்க முடிஞ்சுங்க.
முடிஞ்சு. சரி, இந்த ரேக்லா பந்தயங்கிறது வந்து எங்கே இங்கே இந்த ஏரியாவில் ஏதாவது ரன் ஆகுதுங்களா?
ஆமாங்க ஆமாங்கண்ணா. இங்கே எல்லாமே சுற்றுவட்டாரத்தில் இங்கே கொஞ்சம் கம்மிங்க.
ஆ
பொள்ளாச்சி சைடு வந்து ரொம்ப ஜாஸ்திங்க.
ஆ
ஆமாங்க. நிறைய வந்து பொள்ளாச்சி சைடெல்லாம் போயிட்டு இருக்குதுங்க.
ஆ ஆ
அதே மாதிரி வந்து அமாவாசை இதுக்கெல்லாம் வந்து கோயில் குளத்துக்கு போவோங்க.
ம்
கோயில் குளத்துக்கு நடையில போகிறவங்களும் இருக்கிறாங்க, ஏற்றிட்டு போயிட்டு சாமி கும்பிட்டு வர்றவங்களும் இருக்கிறாங்க.
ஆ இப்போ நீங்கள் இந்த வண்டி மாட்டை வந்து இப்போ இவ்வளோ வாகன போக்குவரத்துகள் நெரிசல் இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இப்போ நீங்கள் எப்படி நெளிவு சுழிவோட நீங்கள் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க?
இல்லை, அது வந்து நம்ம பழக்கிறதுல தான் இருக்குதுங்க.
ஆ ஆ
ஆமாங்க. கண்ணுலேருந்து வந்து நம்ம பழக்கி பயம் இல்லாமல் வந்து நம்ம பழக்கி அதுக்கப்புறம் தான் நம்ம ரோட்டுக்கு கொண்டு வரணுங்க.
ஓ ஓ
ஆமாங்க. அதனால பயப்படுறதெல்லாம் பயப்படாதுங்க.
ஓ
ஏதோ ரொம்ப பெரிய வண்டி வந்துச்சுன்னா கொஞ்சம் இதாகிறது இருக்குங்க.
ஆ ஓகே.
ஆமாங்க
நீங்கள் எப்படி பள்ளி பருவத்துல இருந்தே நீங்கள் இந்த வண்டி ஓட்டி பழகிட்டீங்களா?
ஆமாங்க. அதாவது ஜீன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ ஆ
ஆமாங்க. அப்பா தாத்தா எல்லாமே ஓட்டிகிட்டு இருந்தாங்க.
ஆ ஓகே.
அதனால அப்படியே வந்துருச்சுங்க. ஆமாங்க. அதனால இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சுங்க.
இது வந்து மினிமம் வந்து எவ்வளோ கிலோமீட்டர் வேகத்தில் போவாங்க?
ஆனால் அது மாடை பொறுத்து இருக்குதுங்கண்ணா. ஒரு ஐம்பது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போகுங்கண்ணா.
ஆ ஆ ஒம்பது கிலோமீட்டர் வேகம்.
ஆமாங்க ஆமாங்க
ஒரு கார் போகுதுன்னா அதையே பீட் பண்ணிடலாம் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்கண்ணா ஆமாங்க.
சரி, அப்படியே இந்த மாட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆனால் இது வந்து இப்போ தான் பல்லு ஒன்றும் பல்லு போடலைங்கண்ணா.
ஆ ஆ ஆ
ஆமாங்க. இப்போ தான் ஒன்றும் கண்ணாக தான் இருக்குதுங்க. அது ரெண்டு பல்லுங்க. ஆமாங்கண்ணா. இது வந்து நம்ம என்ன பர்பஸ்னால் ரேஸ்க்காக மட்டும்தான் வச்சுருக்கிறேங்கண்ணா.
ஆ ஆ
ஆமாங்க. மித்தபடி வேறு எந்த பர்பஸும் இல்லைங்க. நம்ம மெயின் வந்து நம்மளோட ஹாப்பினஸ்க்கு மட்டும்தாங்க.
ஆ ஓ
ரேஸ்க்காக ஓட்டிட்டு அப்படியே ஜாலியாக இருக்கிறேங்க.
ஓ இந்த மாடு என்ன மாடுங்க?
அவ்வளோதாங்க. ஆமாங்க. அண்ணா இது வந்து காங்கையங்கண்ணா. இது வந்து மயிலைங்க.
கா
அது வந்து செவலைங்க.
அது செவலை, இது க மயில.
இது மயிலைங்க. கரம்பக்கண்ணுன்னு சொல்லுவாங்க.
என்ன கண்ணுங்க?
கரம்பை கரம்பை.
கரம்ப கண்ணு.
ஆமாங்க.
ஓ ஆ ஆ ஆ இது எப்படி நம்ம இப்போ நீங்கள் இந்த வண்டி இருக்குங்க, இந்த வண்டியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
மூஞ்சியில் வந்து அந்த மாதிரி பிளாக் கொடி இருந்துச்சுன்னா கரம்பைன்னு சொல்லுவாங்க. ஆமாங்கண்ணா. ஆமாங்க ஆமாங்க. ஆனால் இது இதுலேயும் நிறைய விதம் இருக்குதுங்கண்ணா.
ஆ
நம்ம வந்து இப்போ ரேஸ் ஓட்டுறதுக்காக தான் இது தயாரிச்சிருக்குதுங்க.
ஆ ஆ ஆ
இப்போ புதுசாக செஞ்சுருக்குதுங்கண்ணா. இது வந்து ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபா ஆகுதுங்க.
ஆ
ஆமாங்க. அது வந்து வெளியே கேரளாலேருந்து மீனாட்சிபுரம்னு ஒரு ஊரில் வந்து ஒரு பட்டறைங்க.
ஆ
அந்த பட்டறையிலேருந்து நம்ம இதுக்காகவே ரேக்லா ரேஸ்க்காகவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குதுங்க.
ஓகே. இப்போ இந்த ரேக்லா பந்தயம், இந்த ரேக்லா பந்தயத்தில் வந்து எத்தனை பேர் வந்து கலந்துக்குவாங்க?
ஆமாங்க. ஆனால் அது வந்து ரெண்டு மூணு விதமாக இருக்குதுங்கண்ணா.
ஆ
நம்ம ஊர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரெண்டே தாங்க, ரெண்டு மாடுங்க.
ஆ
அதாவது ஒன்று நீ வரணும், ஒன்று நான் வரணும். அதே மாதிரிங்க ரெண்டு மாடு தான் ஓட்டுவாங்கண்ணா.
ஆ ஆ
ஃபஸ்ட்டு எது போய் நம்ம கையை தூக்கி காமிக்கிறோமோ அது ஜெயிச்சதுன்னு அர்த்தங்க.
ஓகே. அது எப்படிங்க அந்த பாதையெல்லாம் எப்படி அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க ரேக்லா பந்தயத்துக்கு?
ஆனால் அதே மேடு தாங்கண்ணா.
ஆ.
அதாவது ஏதோ ஒரு நல்ல மேட்டில் பார்த்து வேகம் விட்றது தாங்க.
ம்.
ஆமாங்கண்ணா. இப்போ இந்த மாதிரி ஒரு ரோடு நல்லா ஸ்ட்ரைட் ரோடு இருந்துச்சுன்னா ஸ்ட்ரைட் ரோட்டில் அப்படியே நம்ம வேகம் எடுத்து விட்டு எது இப்போ இப்போ ரெண்டு மாடு இருக்குங்கன்னா இது ஃபஸ்ட்டாக போயிடுச்சுன்னா இது ஜெயிச்சதுன்னு அர்த்தம், இது மாறி போயிடுச்சுன்னா இது ஜெயிச்சதுன்னு அர்த்தங்கண்ணா.
ம். ம். ஆ, அந்த மாதிரி இருக்குது.
ஆமாங்க ஆமாங்க.
ஓ.
இது வந்து எப்படி சொல்கிறதுங்க, ஒரு பேருக்காகங்க, அந்த புகழுக்காக தான் வந்து நம்ம இது பண்ணுறதுங்க.
ஆ. ஆ.
மித்தபடி வந்து நம்ம இதனால எந்த யூஸும் இல்லைங்க.
ஆ.
ஆமாங்க, செலவாகிறதா மிச்சங்க. ஆமாங்க ஆமாங்கண்ணா, ஒரு சந்தோஷங்க, அவ்வளோதாங்கண்ணா.
இது உங்களை விருப்பத்துக்காக பண்றீங்க. ஓகே. ஆ. இப்போ அந்த ரேக்லா பந்தயத்தில் எவ்வளோ பரிசு தொகை எவ்வளோ அனௌன்ஸ் பண்ணுவாங்க?
அண்ணா அதாவது நான் ரெண்டு விதமாக இருக்குதுங்கண்ணா.
ஆ.
ஒன்று வந்து நம்ம பேசி வச்சு ஓட்டுறதுங்க.
ஆ.
இன்னொன்று வந்து கவர்மெண்ட்டே நடத்திட்டு இருக்கிறாங்கண்ணா. இப்போ வந்து அது ரேஸ் மேடுன்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
இப்போ அதில் போயிட்டீங்கன்னா தங்க நாணயம், அதே மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சுன்னா ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அந்த மாதிரி வந்து ஏதாவது பைக்கு காரு அந்த மாதிரி வந்து இது பண்ணுவாங்கண்ணா.
ம். ம். ம்.
இப்போ நம்ம ஓட்டுறது வந்து சும்மா ஜாலிக்காக தாங்க, சும்மா பேசி வச்சு ஓட்டுறதுங்க.
ஆ.
அதில் வந்து நம்ம பேருக்காக ஓட்டுறதுங்க.
ஓ.
ஆமாங்கண்ணா ஆமாங்க.
பிரதர், இப்போ இந்த வண்டி இது என்னென்னங்கிறது கொஞ்சம் சொல்லுங்க.
ஆனால் சொல்கிறேன் பாருங்கண்ணா. இது வந்து மக்கட் பலகைன்னு சொல்லுவாங்கண்ணா.
எப்படிங்க?
மக்கட் பலகை.
ஆ.
ஆமாங்க. இது வந்து நம்ம உட்காந்து பயணிக்கிறதுக்கு.
ஆ.
அதே மாதிரி வந்து இதில் தட்டினோம்னா காலை வேகமாக ஓடுங்கண்ணா.
ஆ.
இது வந்து வீலுன்னு சொல்லுவாங்கண்ணா.
ம்.
சரிங்களா. இது வந்து இருசுங்க. இது வந்து சஸ்பென்ஷன் மாதிரிங்க, இருசு.
எதுங்க? ஆ.
ஆமாங்க. இது வ இது வந்து பேக் பலகை மே நம்ம கால் வச்சு மேலே ஏறக்குங்கண்ணா.
ஓ.
ஆமாங்க, அவ்வளோதாங்கண்ணா. மே மித்தபடி பெருசாக வந்து முன்னாடி தாங்கண்ணா.
ஓ.
முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஏற்கல்னு சொல்லுவாங்க, நீளமாக்குறதுங்க. அது கழுத்தில் இருக்கிறது பேர் வந்து நொகன்னு சொல்லுவாங்க.
எதுங்க? அதை தொட்டு காட்டுங்க.
இது வந்து நொகங்க.
இதுதான் நோகம்.
ஆ ஆமாங்க. இது சென்டரில் இருக்கிறது ஏற்காலுங்க.
ஏறு காலுங்க. ஓகே.
ஆமாங்க ஆமாங்க. இது வந்து களிகோலுங்க. இந்த சின்னதாக இருக்கிறது பேர் களிகோலுங்க.
ஓகே. ஆ. இந்த மாட்டுக்கு வயசு எவ்வளோ ஆச்சுங்க?
அண்ணா இப்போ ஒன்றரை வயசு ஆச்சுங்கண்ணா.
ஒன்றரை வயசு ஆச்சு.
ஒன்றரை வயசு ஆச்சுங்க.
ஓகே. ஒரு மாடு வாங்குனீங்கன்னா எவ்வளோ நாளில் பழக்கப்படுத்திடுவீங்க?
ஆனால் நம்ம வாங்குறத பொறுத்துங்கண்ணா. கண்ணில் வாங்குனீங்கன்னா எப்படி சொல்கிறதுங்க, ஒரு கொஞ்சம் அதுக்குன்னு ஒரு சர்டன் ஏஜ் வருங்க. அப்போ தான் வந்து நம்ம பழக்க முடியுங்கண்ணா. இதே கொஞ்சம் பெரிய மாடெல்லாம் வாங்குனீங்கன்னா அப்படியே நம்ம ஓட்டிக்கலாங்கண்ணா.
ஆ.
ஆமாங்க.
ஓகே. இப்போ இந்த மாட்டுக்கு வந்து எவ்வளோ நாள் நீங்கள் வச்சுருப்பீங்க?
ஆனால் இது வந்து நம்ம லைஃப் டைம் வரைக்கும் நம்ம வச்சுப்போங்கண்ணா.
ஆ.
ஆமாங்க, அப்படிதாங்க. ஆமாங்க, லாஸ்ட் வரைக்கும் நம்ம வச்சுக்கிற மாதிரி தாங்க.
ஆ. ஓகே.
ஆமாம்
நம்ம ஏரியா சைடு அதிகமாக ரேக்லா பந்தயம் இல்லை, பொள்ளாச்சி சைடு தான் சொல்லிட்டீங்க. பொள்ளாச்சி சைடுனா தோராயமாக எத்தனை பேர் வருவாங்க?
ஆமாங்கண்ணா ஆமாங்க. ஆனால் அதாவது எப்படி சொல்கிறதுங்கன்னா, இதுக்கு இப்போ வந்து அதாவது நைன் கிட்ஸு டூ கிட்ஸ் ரெண்டுமே வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டாங்க.
ம்.
இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதில் வந்து இது இருக்குதான்னு யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சுங்க. இப்போ என்னன்னா ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து ரொம்ப அதாவது காலை வச்சிருக்கவங்கள விட இது வந்து விரும்பி பார்க்குறவங்க, ரேஸ் பார்க்க வர்றவங்க ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டாங்க.
ஜாஸ்தி ஆயிட்டாங்க.
ஆமாங்க ஆமாங்க
இந்த ஆர்வத்தை வந்து நீங்கள் அதிகப்படுத்திட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஓ.
எப்படி சொல்றதுங்க, ஒரு பாரம்பரியமான ஒரு கல்ச்சருங்கண்ணா. ஆமாங்க.
ஆ ஓ.
அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் அதையவே அப்படியே இப்போ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறேங்க.
பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்க.
இப்போ இதை ஓட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் ஏறி உட்காருங்க பார்ப்போம் வண்டியில்.
சரிங்க. எப்பட்றா?
ஆ. இப்போ வண்டியில் ஏறி உட்கார்றதுக்கே ஒரு இது வேணும் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா ஆமாங்க ஆமாங்க
தெரிஞ்சால் மட்டும்தான் ஏறி உட்கார முடியும். அவர் சாதாரணமாக இறங்கிட்டாரு, ஏறி உட்காந்துட்டீங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்க.
இப்போ இது எப்படி இந்த கயிறை வந்து எப்படி நம்ம ஆப்ரேட் பண்ணால் இந்த வண்டி வந்து நகரும்?
ஆனால் அதாவது நம்ம வாய்ஸ் மூலியமாக பண்ணலாங்கண்ணா.
ஆ.
வாய்ஸ் டோன், அதாவது ஒரு ஒரு காளைக்கு நம்ம எப்படி வாய்ஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு அதாவது பழக்கும் போதே வந்து நம்ம சொல்லி பழக்கணுங்க. இது பப்பு அந்த மாதிரி மப்பு கூட்டினா வந்துட்டு அதுக்கு தெரியுங்க என்ன பண்ணுது, அதாவது திரும்பணும் அதுக்குன்னு அதுக்கே தெரியுங்க. நம்ம வாய்ஸ்லேயே வந்து கண்ட்ரோல் பண்ணலாங்க. அதே மாதிரி தாங்கண்ணா ஸ்டேரிங் மாதிரி தாங்க. க கவுத்தை லைட்டாக தட்டுனீங்கன்னா மாறிக்குங்க, இந்த சைடு தட்டுனீங்கன்னா இந்த சைடு மாறுங்கண்ணா.
ஆ. ஓ இப்போ இல்லை, இப்போ வளைச்சு ஒரு வளைச்சு ஓட்டணும்னா கயிறை எப்படி நீங்கள் பண்ணுவீங்க?
அந்த மாதிரி தாங்க. பெருசாக பழகிறதுக்குள்ள எதுவும் இல்லைங்கண்ணா. ஆமாங்க. ஆனால் அதாவது இப்போ ரைட் லெஃப்ட் திரும்பணும்னா லெஃப்ட் இழுத்து ரைட்டு தட்டணுங்கண்ணா.
ஆ.
அதே மாதிரி ரைட் இழுத்து லெஃப்ட் தட்டணுங்கண்ணா.
ஓ, அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க. ஸ்டேரிங் மாதிரி தாங்க. ஆமாங்க, சிம்பிளாக தாங்க.
அதான் நம்ம ஸ்டேரிங் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி தான். மாட்டை பழக்கப்படுத்துறது தான் இருக்குது.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க. ஆ நம்ம எப்படி பழக்கிறங்கிற விதம் தாங்க. ஆமாங்கண்ணா.
இப்போ மாட்டுக்கு வந்து எப்படிங்க ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் எவ்வளோ கிலோமீட்டர் வரைக்கும் இந்த மாட்டை வச்சு நம்ம ஓட்டிக்கலாம்?
ஆனால் இப்போ எவ்வளோ கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாடோட சை வ வயசை பொறுத்துங்கண்ணா.
ம்
இது பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு இப்போ ஆக்சுவலாக ஒரு முப்பது கிலோமீட்டர் போயிட்டு வந்தேங்க. ஆமாங்க. அப் அண்ட் டவுன் முப்பது வந்துருங்கண்ணா வீட்டுக்கு போகும்போது. அதாவது நம்ம ஏஜை பொறுத்துங்க.
ம் ம் ஒட்ட பயப்படு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க. ஏன்னா நம்ம ரேஸ் ஓட்டிகிட்டு இருக்கனால அது அப்படி இருக்குங்கண்ணா. ஆமாங்க.
முப்பது கிலோமீட்டர் தாராளமாக போயிட்டு வரலாம்.
ஆமாங்கண்ணா, போயிட்டு வரலாங்கண்ணா. அதாவது ஏஜ் பொறுத்துங்க.
ஆ,
இப்போ சின்னதுன்னா கொஞ்சம் கம்மியாக போகுங்க, இதை விட பெருசுனா இதை விட ஜாஸ்தியாக போகுங்கண்ணா. ஆமாங்க, ஆமாங்க.
ஜாஸ்தியாக தான் போகும். ஓ, ஓட்டுறது இப்போ நான்லாம் கற்றுக்கணுன்னா ரொம்ப சிரமம் தான் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ
அதாவது நம்ம இதுலேருந்து நம்மளே கற்றுக்கணுங்க.
ஆ ஆ ஆ ஓகே.
ஒருத்தங்க சொல்லி கொடுத்து கற்றுக்கிறத விட நம்மளே இன்ட்ரெஸ்ட் ஆகி கற்றுக்கணுங்கண்ணா.
இப்போ நீங்கள் வந்து உங்கள் அப்பா, தா தாத்தா, பாட்டன் எல்லாருமே இதை கற்றுக்கிட்டாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நிறைய பேர் இது ஆர்வமாக இருக்காங்களா?
ஆமாங்கண்ணா. எங்கூட சேர்ந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் ஆகி.
ஓட்டணும் அப்படிங்கிறாங்க.
ஆமாங்க, ஆமாங்கண்ணா, ஆமாங்க.
இது இந்த மாட்டு இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் பொல்யூஷன் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக, கண்டிப்பாங்கண்ணா.
அது ஒரு
ஆ இப்போ வந்து பெருசாக எதுவும் இல்லைங்கண்ணா. நம்ம ஊர் சைடில் ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க.
ஆ ஆ
ஆமாங்க. ஃபஸ்ட்டு நிறைய இருந்துச்சுங்கண்ணா. இப்போ நம்மளும் அதை ரேஸ்க்காக பயன்படுத்திக்கிறது அவ்வளோதாங்க.
அவ்வளோதான் இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா, ஆமாங்க, ஆமாங்க.
ஓகே ஓகே பிரதர், அதாவது ரேக்லா பந்தயத்தில் வந்து சிறு வயதில் வந்து ஆசை இருந்து அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நபரை சந்திக்கிறது ரொம்ப அதிசயம்.
ஆமாங்க.
உங்களோட ஃபியூச்சர் பிளான் என்னங்க?
ஆனால் ஃப்யூச்சர் பிளான் வந்து இது நம்ம ஆசைக்காக ஓட்டுறதாங்கண்ணா.
ஆ
ஃப்யூச்சரில் பிளான் இருக்குதுங்க. இது கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணலாம் அப்படின்ட்டுங்க.
ஆ இல்லை, நீங்கள் இந்த மாதிரி நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஸ்டூடெண்ட்ஸு எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
அவங்களுக்கு வந்து ஏதாவது இந்த எனக்கு வந்து அந்த ரேக்லா பந்தயத்துக்கு வந்து ட்ரைனிங் ஏதாவது கொடுப்பேன்னு நீங்கள் யாராவது கேட்டால் பண்ணி தருவீங்களா?
ஆனால் அதாவது நம்ம ஏதாவது இன்னும் அந்த அளவுக்கு நம்மளே இன்னும் நாலேஜ் ஆகலைங்கண்ணா.
ஆ ஆ ஆ
என்னென்னா இது எப்படி சொல்கிறது, இது வந்து கடல் மாதிரிங்க.
ம்
இதில் வந்து கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குதுங்கண்ணா.
ம்
ஆமாங்க. அதில் வந்து நம்ம ஒரு கடுகளவு தான் இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்சதுங்க.
ம் ம்
ஆமாங்கண்ணா. இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏதாவது சஜஷன் கேட்டாங்கன்னா நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேங்க. எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேங்கண்ணா.
ஹெல்ப். உங்களுக்கு பிடிச்ச ரேக்லா பந்தய வீரர் பேர் ஏதாவது இருக்கா?
ஆனால் அப்படிங்கிறது வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா இருக்காருங்க.
ம் ம்
அவர் ஆமாங்க, தீபக்குன்னு சொல்லிட்டுங்க.
ம்
ஆமாங்கண்ணா. அவர் வந்து எனக்கு எப்படி சொல்கிறதுங்க, அவர் தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாருங்க.
ஆ
எல்லாம் வந்து என்ன பண்ணணும் என்னன்னு எல்லாம். ஆமாங்கண்ணா.
ம் okay okay brother, all the best.
ஆமாங்க.
நீங்கள் கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ரேக்லா பந்தயத்தில் வெற்றி வீரராக வரணும்.
கண்டிப்பாங்க,
நான் எகைன் உங்களை வந்து சந்திக்கணும், சரிங்களா?
கண்டிப்பாங்க,
ஓகே, நன்றி பிரதர்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
அதாவது ரேக்லா பந்தயங்கிறத வந்து எல்லாருமே கற்றுக்க முடியாதுங்க. நம்ம சேனலில் நிறையா மாட்டுப்பண்ணை மட்டும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அதை சார்ந்து இல்லாமல் ஒரு ரேக்லா பந்தய வீரரையும் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிறு வயது வீரர் அவரை நம்ம இன்னைக்கு சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தடுத்த பதிவுகள் வழியாக நான் உங்களை சந்திக்கிறேன். நம்மளுடைய Siva Arun T V Insta பேஜையும் Siva Arun டிவியை ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.
ஓஹோ.